ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம Mythili Riya கலெக்ஷன்ஸில் தீபாவளி வந்துருச்சுங்க. தீபாவளி ஆஃபரும் கூடவே வந்துட்டுருக்கு. சூப்பராக பார்சல்லாம் போட்டு அழகாக கொண்டு வந்துட்டோம். இப்போ தான் எல்லாம் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் அப்படியே லைவாகவே பார்த்துட்டே இருக்கலாம். நல்ல பார்சல் நீட்டாக போட்டு கொடுத்தாங்க. நாங்கள் வாங்கின இடமும் நல்ல ஒரு கடைங்க. அழகாக நாங்கள் கேட்டது எல்லாமே அழகாக நீட்டாக கொடுத்துட்டாங்க. பார்சல் ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா செலக்டட் மட்டும்தான் இருக்குது. நம்ம எல்லாமே வந்து கலந்து இருந்தாலுமே எது சூப்பரான சாரியோ அந்த மாதிரி செலக்டடாக தான் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லாருக்குமே இது பார்த்த உடனே கண்டிப்பாக பிடிக்கும். எல்லா கலர்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. நான் வந்துட்டு நாளைக்கு காலையில் 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் லைவ் வரலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். போஸ்ட்டும் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வீடியோவில் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஷார்ட் வீடியோவும் போட்டிருக்கேன். நாளைக்கு வந்துட்டு சாட்டர்டே சண்டே 2 டேஸ் வந்து எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சம் லைவ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு சாரியாக நாளைக்கு வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம வந்து சாரீ நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் வந்துட்டு எதுவுமே வந்து டிஸ்பிளேல நம்ம காட்டினதில்லை. லைட்டாக காட்டுவேன், அதோட சரி. ஆனால் இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நாளைக்கு 2 டேஸ் உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்டலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுக்காக தான் இதெல்லாமே போய் வாங்கிட்டு வந்து எல்லாம் செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா நம்ம வந்து Mythili Riya collections வந்துட்டு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுனால தான் இவ்வளோ தூரம் நான் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் போயிட்டுருக்கேன். தொடர்ந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஒவ்வொரு சேரீயாக எடுத்து வச்சிட்டு இருந்தோம். அதை பார்த்துட்டு ரியா பாப்பாவும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டா. நல்லா ஜாலியாக பார்த்துட்டு இருந்தா எல்லாத்தையும். எல்லா வெரைட்டிஸ்லையுமே கலந்துருக்குங்க சாரீ. இந்த குபேரப்பட்டு சாரீ, அப்புறம் வந்துட்டு பரணி பட்டு, கல்யாணி பட்டு, அப்புறம் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸில் வர அந்த சாரீ, சீரியலில் வருது இல்லையா அந்த சாரீ, அது எல்லாமே வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் என்ன இருக்கோ அந்த சாரீ தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். நாளைக்கு ஆஃபர்ஸ் இருக்குங்க. மறக்காமல் லைவ் வந்துடுங்க. லைவ் வந்தீங்கன்னா தான் என்ன ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். நம்ம Mythili Riya கலெக்ஷன்ஸில் இது வரைக்கும் நம்ம ஆஃபர் கொடுத்ததே இல்லை. இது தீபாவளிக்காக ஃபஸ்ட்டு டைம் நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். சாரீஸ் மட்டும் இல்லைங்க, நாளைக்கு வாட்ச்சு, அதுக்கப்புறம் கோல்டு கவரிங் எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் ஆஃபரில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தீபாவளிக்காக நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாரீ வந்து நம்ம டிஸ்பிளே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு உங்களுக்கு லைவாக வந்து சாரீ காட்டிடலாம் அப்படின்னு தான் சாரீ காட்டிகிட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காதி காட்டன் இந்த சாரீ இங்கே எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள், அது கல்யாணி காட்டன். எல்லாத்துலேயும் இப்போ வந்து ஒரு 2, 3, 4 அந்த மாதிரி மட்டும்தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். நம்ம வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா டெய்லி மெசேஜ் பண்ணுறாங்க, சாரீ அவைலபிள் இருக்கா, வாட்ச் இருக்கா, கோல்டு கவரிங் இருக்கா அப்படின்னு சொல்லி டெய்லி மெசேஜ் பண்ணுறாங்க. நான் வந்துட்டு ஒரு சிலருக்கு ரிப்ளை பண்ணுவேன், ஒரு சிலருக்கு ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் வந்து ரிப்ளை பண்ணிடுவேன். அதுக்கு தான் நாளைக்கு மறக்காமல் சொல்கிறேன். 2 நாள் சனி ஞாயிறு 2 நாள் வந்துட்டு லைவ் வரேங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்துட்டு என்னென்ன ஆஃபர் இருக்குதுன்னு எல்லாமே தெரிஞ்சிடும். ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான், யாரும் கால் பண்ணாதீங்க. ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான். Thank you. Next வீடியோவில் உங்களை எல்லாரையும் நான் வந்துட்டு பார்க்குறேன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you.